வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். இந்த டென்ஷனுங்கிறத பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த வார்த்தை அன்றாடம் வாழ்க்கையில எத்தனை தடவை பயன்படுத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விரல் விட்டு எண்ண கூட முடியாது. நம்ம 10 விரல் போக மற்றவங்க கிட்ட விரல் கடன் வாங்கினா கூட பத்தாம போயிடும். எல்லாத்துக்கும் ஒரே வார்த்தை, you call it a blanket term அப்படிம்போம். ஒரு ஒத்த போர்வை இழுத்து போத்திட வேண்டியது டென்ஷன். ஒரு காலை நேரம் ஒரு 7:30 மணி காட்சியை யோசிச்சு பாருங்க. எல்லார் வீட்லயும் மகாபாரத குருஷேத்திர யுத்தம் தான். அவங்கவுங்க கையில கிடைச்சதெல்லாம் ஆயுதம். சில பேருக்கு வார்த்தைகள் ஆயுதம், சில பேருக்கு கையில கிடைச்ச கரண்டி ஆயுதம், புத்தகம் ஆயுதம், நோட்டு ஆயுதம், பேனா ஆயுதம், மொபைல்னா மொபைல் ஆயுதம், எதெல்லாம் கிடைக்குதோ யார் மேலெல்லாம் வீசலாமோ. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா குரல் எல்லாம் கூட ரொம்ப ஓங்கி இருக்கும். நான் கூட நினைச்சது உண்டு, மிக அன்பான மனைவி, மிக அன்பான குழந்தை, மிக அன்பான கணவன், இவங்க கிட்ட எல்லாம் அன்பா பேசும்போது இத்தனைக்கும் அவங்க எல்லாம் பக்கத்துலயே நின்றுட்டு இருப்பாங்க. ரொம்ப பக்கத்துலயே இருப்பாங்க. ஒரு 2 அடி கூட இருக்க மாட்டாங்க, ரொம்ப பக்கத்துல இருப்பாங்க. நீங்க சாதாரணமா முணுமுணுத்தா கூட அவங்க காதுல எல்லாம் கேட்கும். முணுமுணுக்க கூட வேண்டாம், வாயை மூடிட்டு வாய்க்குள்ள மௌனமா ஒரு குரலை சொன்னா கூட அவங்க காதுல கேட்கும். அவ்வளவு அணுக்கமா நெருக்கமா இருக்கக்கூடிய நபர்களை கோபம் வந்தா வீல் வீல்னு கத்தி கத்தி பேசுவோம். நான் ஒரு தடவை உட்காந்து யோசிச்ச போது எனக்கு புறப்பட்டது என்ன தெரியுமா? கோபம் வந்தா அந்த இடத்துல என்ன ஆயிடும், இருக்கக்கூடிய அன்பு காணாம போயிடும். யாரெல்லாம் நேசிக்கிறோமோ அவங்களும் சேர்ந்து காணாம போயிடுவாங்க. அன்பு தூக்கி வீசும்போது ஆட்களையும் தூக்கி வீசிடுறோமா, ஒரு 10 மைலுக்கு அந்த பக்கம் அவங்க போயிடுறாங்க அப்படின்னு கற்பனை பண்ணிட்டு நம்ம என்ன பண்றோம், அவங்க காதுல கேட்கணுங்கிறதுக்காக காய்ச்ச மூச்சுன்னு சத்தமா கத்துறோம். அன்பை போட்டு நடிச்சிட்டீங்க, சரியாயிடும். உங்க மேல நான் குற்றமே சொல்லல, குடும்பத்து மேலையும் குற்றமே சொல்லல. இந்த காலையில 7:45க்கு இருக்கக்கூடிய குருஷேத்திரத்தை பத்தி தான் இப்ப சொல்றேன். இந்த டென்ஷன், திரும்பின பக்கம் தான் டென்ஷன். வீட்டுல இருக்கக்கூடிய ஒற்றை மந்திரமாக ஏதோ ஆண்டவன் பேர் மாதிரி டென்ஷன் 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 டென்ஷன். ஒரு 3 குழந்தை கூட தலையில கையை வச்சுக்கிட்டு கன்னத்துல அப்படியே முகத்தை பதிச்சுட்டு உட்காந்துட்டு ஒரே டென்ஷனா இருக்குது அப்படின்னு அன்னைக்கு அந்த குழந்தை என்கிட்ட சொன்ன போது நினைச்சேன், இந்த குழந்தைக்கு இந்த வார்த்தை எப்படி வந்தது? அப்பா சொல்லியிருக்கலாம், அம்மா சொல்லியிருக்கலாம், அது ஏறி போற ஆட்டோல இருக்கக்கூடிய டிரைவர் அங்கிள் சொல்லியிருக்கலாம், இல்ல ஸ்கூல் பஸ்ல இருக்கக்கூடிய கண்டக்டர் அங்கிளோ டிரைவர் அங்கிளோ சொல்லியிருக்கலாம், கூட வரக்கூடிய அந்த பஸ்ல வரக்கூடிய அந்த ஆண்டி, இவங்களை இறக்கி விடுறதுக்கும் ஏற்றி விடுறதுக்கும் பார்க்கக்கூடிய ஆண்டி சொல்லியிருக்கலாம், வகுப்பு ஆசிரியர் சொல்லியிருக்கலாம், கடந்து போகக்கூடிய குழந்தைங்க சொல்லியிருக்கலாம். என்னமோ இந்த வார்த்தை தேவ மந்திரம் மாதிரி. சரி, அந்த 7:45 காட்சி தான் என்ன? வீட்டுல ஒரு 5 வயசு பையன் நல்லா தூங்கிட்டு இருக்கான். 5 வயசுனா என்ன, ஒரு யூகேஜி வந்திருப்பானா இருக்கலாம். இல்லை கொஞ்சம் ஊருக்கு முன்னாலேயே குழந்தைய சேர்த்து வச்சுட்டீங்க பள்ளிக்கூடத்துல அப்படின்னா 5 வயசு முடியறதுக்குள்ளேயே 1ஆம் கிளாஸ் கூட வந்துடுது குழந்தைங்க. தூங்கிட்டு இருக்கான்னு வைங்க, அவனுக்கு மந்த்லி டெஸ்ட், மணி 7:30. அப்பாவுக்கு டென்ஷன், அம்மாவுக்கு டென்ஷன், ரெண்டு பேரும் மாறி மாறி குலுக்கி குலுக்கி எழுப்புறாங்க குழந்தை. உண்டியல் கூட கொஞ்சம் மெதுவா குலுக்குவீங்க, அப்படி குலுக்குறீங்க போட்டு குழந்தைய. கையும் காலும் உடம்போட ஒட்டலைன்னா உதிர்ந்தே போயிருக்கும். அந்த குழந்தைய எழுப்புறீங்க, அது அரை தூக்கத்துல அப்படியே நிற்குது, அப்படியே கொண்டு போய் ஷவர் அடியில் வைக்கிறீங்க, அப்படியே குளிக்க வைக்கிறீங்க, அப்படியே ஆளுக்கு ஒரு பக்கம் ஏதோ ஒரு பொம்மைக்கு மாட்டி விடுற மாதிரி சட்டையும் பேண்ட்டையும் மாட்டி விடுறீங்க. ஒருத்தர் சாக்ஸை மாட்டுறாங்க, ஒருத்தர் ஷூவை மாட்டுறாங்க, ஒருத்தர் பேட்ஜ் குத்துறாங்க, ஒரு டை குத்துறாங்க, ஒருத்தர் சட்டையை எடுத்து அப்படியே அவன் போட்டுக்கக்கூடிய ட்ரௌசர்ஸ்ல திணிச்சு ஒரு பெல்ட்டை இறுக்கி ஒரு முறுக்கு முறுக்கி கட்டுறாங்க. அப்படியே கொண்டு போய் டைனிங் டேபிள்ல உட்கார வச்சு அது வாயை திறக்க வச்சு கிடைச்சதெல்லாம் குத்தி அடைச்சது முழுங்குதா இல்லையான்னு பார்க்காம தண்ணியை கொடுத்து, ஒண்ணுமே சாப்பிடலன்னா குடிக்கிறதுக்கு எதையாவது கொடுத்து பேக் பண்ணி இத்தனையும் பண்ணும்போது நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க தெரியுமா? கொஞ்சமாவது பயம் இருக்கா பார், இன்னைக்கு அவனுக்கு டெஸ்ட், கொஞ்சமாவது பயம் இருக்கா பாரு, இன்னைக்கு அவனுக்கு டெஸ்ட், இன்னைக்கு அவனுக்கு டெஸ்ட், கொஞ்சமாவது பயம் இருக்கா பாரு, திருப்பி திருப்பி சொல்லி நமக்கு தான் டென்ஷன், நமக்கு தான் டென்ஷன், நமக்கு தான் டென்ஷன். குழந்தை கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல கொடுத்தாச்சு. சரி, பள்ளிக்கூடத்துல விட்டாச்சு, நான் சும்மா இருக்கீங்களா? இல்ல. அடுத்த நிமிஷம் அவன் என்ன எழுத போறானோன்னு டென்ஷன், நீங்க சொல்லி கொடுத்ததெல்லாம் மறந்துட்டானோன்னு டென்ஷன். ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, பிரச்சனை குழந்தைகிட்டயா, கணவர்கிட்டயா, மனைவி கிட்டயா? இப்படிப்பட்ட சூழல்ல தினம் தினம் நம்மளை தள்ளி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையினுடைய the quality of லைஃப்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாழ்க்கையினுடைய அடிப்படையான தகுதியையே உறிஞ்சி கொடுக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய காலத்தினுடைய கட்டாயத்துல பிறக்கக்கூடியதா இந்த டென்ஷன். விட்டு விலகிதான் நிற்கும். நம்ம எப்பவுமே சொல்லுவோம், சார் இதெல்லாம் சுத்தமா விட்டுட்டேன் சார், நான் எனக்கெல்லாம் இதை பத்தி அக்கறையே கிடையாது சார் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா ரொம்ப அக்கறை நமக்கு தான் இருக்கு. என்ன பண்ணலாம்? ஒரு ராஜாவுடைய கதைக்கு மறுபடியும் நான் வரேன். ஒரு ராஜா ஊர்ல இருக்கக்கூடிய சாலைகள் பூரா ஒரே முள்ளும் கல்லுமாக இருக்கு. ஊர்ல இருக்கக்கூடிய சாலைகள் எல்லாம் மாத்தி செப்பனிட்டு நாடு பூரா நல்ல சாலைகளை பண்ணணும்னா இப்போதைக்கு அவரால் முடியாது. கஜானால பணம் கிடையாது. உடனே ராஜா என்ன நினைக்கிறாரு, புத்திசாலித்தனமா ஒரு யோசனை பண்ணலாம். என்ன, ஊர்ல உள்ள பாதைகள் எல்லாம் அழகான பாதைகளாக, காலில் கல்லே குத்தாம முள்ளே குத்தாம பாதைகளாக மாத்துறது அப்படிங்கிறது கண்டிப்பா முடியாத காரியம். அதற்கு நான் சொன்ன மாதிரி கஜானால காசெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணலாம்? சரி, ஊர்ல எந்த விலங்குகள் அதிகமாக இருக்கும் அந்த விலங்குகள் எல்லாம் வேட்டையாடி அதனுடைய தோல் எல்லாம் மென்மையான தோலாக இருக்கும் இல்லையா, பாதை பூரா தோலால மூடிடலாம். ரொம்ப முட்டாள்தனமான ஒரு ஐடியாவா தான் உங்களுக்கும் எனக்கும் தோணுது. அதேதான் கூடவே இருந்திருக்கக்கூடிய ஒரு மந்திரி, ஒரு நல்ல ஞானி, அவர் இப்படி சிரிக்கிறாரு. சிரிச்சோன்னு, ஏதுக்கு சிரிக்கிறீங்க? இந்த பாதைகள்லாம் வெறும் கல்லு முள்ளுமாக இருக்கு, இதை மாத்தணும், செப்பனிடுறதுக்கெல்லாம் என்னால முடியாது, என்ன பண்ணலாம், தோலை போட்டு போர்த்திடலாம், நடக்கிறவங்க கால்லையாவது கல்லு முள்ளும் குத்தாது என்ன போது ஞானி சிரிச்சுட்டே சொல்லலாம், அதுக்கு அவ்வளோ கூட நீ செலவு பண்ண வேண்டாமே, உன் காலுக்கு நல்லதா ஒரு செருப்பு போட்டுட்டா போதும் இல்லையா, போற பாதையில இருக்கக்கூடிய கல்லு முள்ளும் குத்தாம போயிடும், அவ்வளவேதான் நீ பண்ண வேண்டிய செயல்.
மன்னனுக்கு திடீர்னு புரியுது, ஆமாமா, சுத்தி வளைச்சு ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவு காண்றது அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரும் சொல்றதை வச்சு ஒரு முடிவு காண்றது அப்படின்னா இந்த ஜென்மத்துல உங்களாலையும் என்னாலையும் அதை நடத்த முடியாது. என்ன பண்ண முடியும்? அந்த செயலை பத்தி, அந்த சம்பவத்தை பத்தி, அந்த விஷயத்தை பத்தி உங்களுடைய என்னுடைய பார்வையை மட்டும் கொஞ்சம் பக்குவப்படுத்திக்கொள்ள நம்மளால முடியும்னா செயல் சரியா போயிடும். எப்படி நம்ம காலுக்கு செருப்பு போட்டுக்கிற மாதிரி, எப்படி இந்த மாதிரி தடங்கள்லாம் நம்ம எதிர்பார்க்கிறோம், இந்த தடங்கள் வந்தாச்சா அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்வையை மாத்திட்டீங்க அப்படின்னா அந்த ஞானி மன்னனுக்கு சொன்ன அதே யோசனை தான். ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாருடைய பார்வையும் மாறணும் அப்படின்னும் எல்லாருடைய போகக்கூடிய பாதைகளும் செப்பனிடப்பட்டு நல்லா இருக்கணும்னாலும் முடியாத காரியம். நம்ம காலுக்கு பொருத்தமான தேவைக்கு உதவக்கூடிய செருப்பை நாம தான் பார்த்து எடுத்துக்கணும். நாளைக்கு காலையில குழந்தைங்க பரீட்சை நேரத்துல எழுந்திருக்காம உருண்டு புரண்டு தூங்கும்போது அவங்க வாழ்க்கையை பார்க்குற கண்ணோட்டம் அது, நாம பார்க்குற கண்ணோட்டம் வேறன்னு புரிஞ்சுட்டு இந்த உலகத்திலேயே மிக முக்கியமான வார்த்தையாக இப்ப எல்லார் வாயிலையும் இருக்கக்கூடிய இந்த டென்ஷன் அப்படிங்கிற வார்த்தையை விட்டுட்டு வாழ்க்கையை பார்க்க முயற்சி பண்ணலாமா? நன்றி, வணக்கம்.